ஹலோ ஆல், இன்றைக்கி க்ரீமியான thayirsadham அண்ட் டூ மினிட்ஸில் ரெடி பண்ணுற உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாம். தயிரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். தாளிக்க கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி ஒரு டீஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. வேக வச்ச சாதமை கொஞ்சமாக மசிச்சு, அப்படி இல்லைன்னா குழைவாக வேக வச்சுக்கோங்க. அது கூட தயிர், தாளிப்பு, உப்பு ஒன்றரை டீஸ்பூன், நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்தை லஞ்சுக்கு கொடுத்து விடுறீங்கன்னா அரை கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. இதனால் தயிர் புளிச்சு போகாமல் அட் the same time கெட்டி ஆகாமல் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் டூ மினிட்ஸில் ரெடி பண்ணுற உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம், கட் பண்ண உருளைக்கிழங்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு table spoon homemade sambar powder, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து லிட் கவர் பண்ணி ஒன் மினிட்க்கு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லிட் போடாமல் தண்ணி சுண்டுற வரைக்கும் குக் பண்ணால் potatofry ready. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.